வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
இன்னைக்கு ஞானாற்றுப்படையினுடைய 19வது முற்றோதுதல்.
ஆமாங்க ஐயா, 19வது.
19வது முறை நாம் இதை முற்றோத போகிறோம். இந்த 19வது முறை முற்றோதுவதற்கு முன்னாடி நம்ம 18 முறை நானும் நீங்களும் இந்த மகா பிரபஞ்சத்திற்கு இதை ஓதி வழங்கியிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
இந்த அற்புதமான இந்த ஞான பயணத்துக்கு நாம் சப்த நிசப்தம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். என்ன பேருமா?
சப்த நிசப்தம்.
சப்த நிசப்தம், அதாவது சப்தத்திற்குள் இருக்கக்கூடிய மகா மௌனம், அதான் அதனுடைய பேர்.
நிசப்தம்.
அதுக்கு பேர் தான் ஆதிஸ்ருதி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை நோக்கி இந்த ஞானாற்றுப்படை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த ஞானாற்றுப்படையினுடைய ஒவ்வொரு பாடல்களையும் நம்ம ஓதி வருகின்ற போது உங்களுக்கு சில சந்தேகங்கள் வந்திருக்கும். இருக்குங்களா? நிறைய இருக்குங்களா?
நிறைய சந்தேகங்கள்.
இல்லை உங்களுக்கு பூரணமாக புரிஞ்சிருச்சுங்களா?
பூரணமாக புரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இன்னமும் நமக்கு அது உள்ளே போய் உட்கார்றதுக்கு இன்னும் விளக்கங்கள் கிடைச்சா நல்லா தாங்க
தேவைப்படும். ஸோ இந்த ஞானாற்றுப்படையினுடைய வகுப்பறையாக ஒரு அற்புதமான பாடத்திட்டங்களாக வகுப்பாக இந்த ஞானாற்றுப்படையினுடைய 19வது முற்றோதலை நாம் செய்வோம் இல்லையாம்மா?
சிறப்புங்க.
இந்த அற்புதமான சிறப்போட ஞானாற்றுப்படையினுடைய அறிமுக பகுதி, இந்த ஞான திருநூல் 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? முதல் பகுதி அறிமுக பகுதி, இரண்டாவது பகுதி காணிக்கை வைத்தல், மூன்றாவது பகுதி ஞான தேர்வு, நான்காவது பகுதி கழிமுக துவாரம், ஐந்தாவது பகுதி ஆத்ம அசரீரி, ஆறாவது பகுதி மகாஸ்ரீ இருப்பு. இப்படி 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிகளிலையும் சில விருத்தங்களை வடிவமைத்து மிக அழகான ஒரு பயணமாக இருக்கு. இந்த சப்த நிசப்தம் எதை நமக்கு போதிக்குது, இந்த ஞானாற்றுப்படை எதை நமக்கு உணர்த்துது அப்படிங்கிற இந்த அற்புதமான 19வது முறை முற்றோதுதல்ல முதல் செய்யுள, முதல் விருத்தத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாங்க.
ஒளிமைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு வித்ததன் விலாசம் தேடி களிப்புற்று உயிரை தீண்டும் கர்மங்களற்ற கர்ம துளி தேடித் துறையை தேடி திரும்பினோர் குதவும் நூலே.
இதுதான் ஞானாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல்ல அறிமுக பகுதியின் முதல் விருத்தம்.
முதல் விருத்தம்.
இது நிறைய பேருக்கு புரியல. இது தமிழ் தானம்மா? தமிழ் தானே? உங்களுக்கு புரியுதுங்களா?
தமிழ் தாங்க, தமிழ் தான். இருந்தாலும் இது ஒரு வழக்கு முறையில் இல்லாமல் நம்ம அதை செய்யுளா சொல்றதுனால ஒரு சின்ன விளக்கம் தேவைப்படுது.
ஒரு விளக்க உரையாக இந்த அற்புதமான ஞான வகுப்பை நாம தொடங்குவோம்.
ஆமாம்,
ஒளி மைய பீடம் தேடி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒளி மையம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான முதல் ஞான தீட்சை நம்முடைய ஞான சர்க்குருநாதர்கள் இந்த தேகம் என்ற கூட்டுக்குள்ள ஒளி பொருந்திய இடத்தை காட்டி கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
அந்த காட்டி கொடுத்த அந்த மையத்திற்கு பேரு ஒளி மையம்.
மையம்
அந்த பீடத்தை தேடி, அப்போ இந்த தேகமே வெளிப்பட்ட ஒரு பொருள், வெளிப்பட்ட ஒரு பொருளுக்குள்ள இருப்பது ஒளி மையமா இருக்க முடியுமா?
இருக்காதுங்க ஐயா.
இருக்காது. அப்போ இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான உலகம், இந்த உலகத்தை விட பன்மடங்கு பெரியது சூரியன். சூரியனை விட 800 மடங்கு பெரியது the master power என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி மையம். அந்த ஒளி மையத்தை, மகா பிரபஞ்ச தோன்றுதலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஒளி மையத்தை தேடுவதற்கு பெயர்தான் ஓங்குதல். தேகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒளி மையத்துக்கு பேரு ஒடுக்கம். இப்ப என்ன சொல்லுது இந்த பாட்டு? ஒளி மைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி.
ஓங்குதல் ஞானம் தேடி.
ஒடுக்கத்துக்கான ஞானம் அல்ல, அந்த ஓங்குதல் ஞானத்தை தேடினா வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு, நம்முடைய தேகத்துக்குள்ள காட்டக்கூடிய பொருள் என்ன? அது எதுவாக இருந்தாலும், அது மூச்சாக இருந்தாலும், கண்ணாக இருந்தாலும், குண்டலியாக இருந்தாலும், வாசியாக இருந்தாலும், சகசிரதளமாக இருந்தாலும், இல்லை 6 ஆதார சக்கரங்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் தத்துவ குப்பைகளால அது ஒடுக்கம்.
ஒடுக்கம்தான்.
அந்த ஒடுக்கம், வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு, இந்த தேகம் வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு அந்த வித்ததன் விலாசம் தேடி, இந்த ஒடுக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
எத்தனை கோடிக்கணக்கான யுகங்கள் தோறும், அதாவது 680 கோடி ஆண்டுகள் இந்த உலகம் தோன்றி ஆச்சுன்னு ஒரு அற்புதமான ஞான கணிதம் சொல்றாங்க. அது சரியா தவறான்ற ஆராய்ச்சிக்குள்ள நாம போக வேண்டாம். இருக்கும், இருக்கலாம், இருக்கும் அல்லது இருக்கலாம். அத்தனை கோடி ஆண்டுகளும் நாம் வெளிப்பட்டதற்குள் சிக்கிக்கொண்டு இது மட்டுமே ஆன்மீகம், இது மட்டுமே சரி, இவர் மட்டுமே குரு, குருவே கடவுள் என்று ஒடுங்கி கிடக்கிறோம் அல்லவா? அந்த வெளிப்பட்ட ஒடுக்கத்தை விட்டு வித்ததன் விலாசம். அந்த வித்து எப்படிப்பட்டது? வித்தற்ற வித்து, மீண்டும் முளைக்காத வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய அந்த விலாசத்தை தேடினால் இந்த உயிர்த்துளி என்ன ஆகும்?
ஓங்குதல் உயிரை
களிப்புற்று உயிரை தீண்டும். அந்த வித்து களிப்புற்று உயிரை தீண்டி கர்மங்களற்ற கர்மத்துக்கு நம்முடைய பிறப்பை அழைத்து செல்லும். பாருங்க, ஞானாற்றுப்படையினுடைய முதல் பாடலே கர்மங்களற்ற கர்மத்தை நோக்கிய பயணம். இது கர்மத்தை நோக்கிய பயணம் அல்ல, ஒடுக்கத்தை நோக்கிய பயணம் அல்ல, கர்மங்களற்ற கர்மத்தை நோக்கிய பயணம்னு துவங்குது. அடுத்தது என்ன சொல்லுது? அப்பேற்பட்ட அந்த கர்மத்தை அழிக்கக்கூடிய கர்மங்களற்ற கர்மத்தை தேடி அவர்களுக்கு மட்டுமே, அந்த துளி தேடி துறையை தேடுபவருக்கு மட்டுமே இந்த நூல் பயன்படும். எவ்வளோ ஒரு அருமையான விருத்தத்தோட ஞானாற்றுப்படையினுடைய முதல் விருத்தம், ஒளி மைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு வித்ததன் விலாசம் தேடி களிப்புற்று உயிரை தீண்டும் கர்மங்கள் அற்ற கர்ம துளி தேடி துறையை தேடி திரும்பினவர்களுக்கு மட்டும்தான் இந்த நூல் பயன்படும் என்று அறிமுகப் பகுதியிலே முதல் விருத்தமாக இந்த ஞானாற்றுப்படை தன்னுடைய சப்த நிசப்த பயணத்தை தொடங்கி இருக்கிறது. இந்த ஞானாற்றுப்படையினுடைய முற்றோதல் 19வது முறை ஓதக்கூடிய இந்த முற்றோதல்ல ஞான விளக்க உரையோடு இந்த ஞான வகுப்பை தொடங்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றிங்க ஐயா, மிகவும் நன்றி.